பாகிஸ்தானை விட இந்தியா பத்து வருடம் பின்தங்கி இருக்கிறது, அஃப்ரடி பேச்சால் பெரும் சர்ச்சை. முன்னாள் பாகிஸ்தான் வீரர் ஷஹீத் அஃப்ரிடி இந்தியா குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானை விட இந்தியா பத்து வருடம் பின்தங்கி இருக்கிறது எனவும் இந்தியா எதிரி நாடு என்று சொல்வதே அவமானம் என்றும் பேசியிருக்கிறார். இதையடுத்து சமூக வலைதளங்களில் அவருக்கு கண்டனங்களும் விமர்சனங்களும் குவிந்து வருகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பல காலமாக எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்த பிரச்சினை நீடித்து வருகிறது. சமீபத்தில் நடந்த பல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. சில நாட்கள் வரை நீடித்த அந்த தாக்குதல் சம்பவங்கள் பின்னர் சமாதான பேச்சுவார்த்தைக்கு பிறகு முடிவுக்கு வந்தன. பாகிஸ்தான் தன்னை தற்காத்து கொள்ள அமெரிக்காவின் உதவியை நாடியதாக கூறப்படுகிறது. இப்படி பாகிஸ்தான் உண்மையாகவே பின்னடைவை சந்தித்திருந்தாலும் பாகிஸ்தான் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் இந்தியாவை விட பாகிஸ்தான் வலுவாக இருப்பதாகவும் இந்தியா பின்வாங்கியதாகவும் சில பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முன்னாள் பாகிஸ்தான் வீரர் ஷஹீத் அஃப்ரிடி இது போன்ற ஒரு கருத்தை பேசியிருக்கிறார். அதில் பாகிஸ்தானை விட இந்தியா பத்து வருடம் பின்தங்கி இருக்கிறது. நமக்கு சரிசமமாகவோ நம்மை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவோ கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். உலகிலேயே அதிக முன்னேறிய தொழில்நுட்பங்களை வைத்திருக்கும் வேகமாக வளர்ந்து வரும் நாடு பாகிஸ்தான். இந்தியாவை நமது எதிரி நாடு என்று சொல்வது பாகிஸ்தானுக்கு அவமானம். இவ்வாறாக அஃப்ரிடி பேசியிருக்கிறார். இந்த முட்டாள்தனமான பேச்சை சமூக வலைதளங்களில் பலரும் எதிர்த்து வருகின்றனர். ஷஹீத் அஃப்ரிடி கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி பாகிஸ்தானில் புகழ் வெளிச்சம் தேடி வருகிறார். ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்குதல் நிறுத்த ஒப்பந்தம் முடிவானது. அதன் பிறகு அஃப்ரிடி பாகிஸ்தான் வெற்றி பெற்றுவிட்டதாக சாலைகளில் ஊர்வலம் சென்றார். இதுபோன்ற தவறான சித்தரிப்புகளை செய்து கவன ஈர்ப்பு செய்து வருகிறார் அஃப்ரிடி. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.